ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான மலைகளை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்ருக்கோம். அதை பற்றி நம்மளுடைய வீடியோ பதிவு ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பேஜில் போயிட்டு பாருங்கள். இமயமலை பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கோம், ஆண்டிஸ் மலை பற்றி போட்டிருக்கோம், ஆல்ப்ஸ் மலையை பற்றி போட்டிருக்கோம். அது எவ்வளோ லென்த்து ப்ளஸ் பார்த்திங்கன்னா அதோட லிவிங் கான்டினென்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்ஸாக நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மவுண்டைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மலை. என்ன மலை அப்படின்னு பார்த்தோன்னா rakki mountain, அதாவது ராக்கி மலை. அதுதான், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதோடைய லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4800 கிலோமீட்ரு இதோடைய லென்த்து மட்டுங்க. கிட்டத்தட்ட நம்ம இமயமலையை விட ரொம்ப நீளமான ஒரு மலை தான் இது. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெறும் மற்ற மலைகளில் பார்த்தோன்னா காடுகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த மலையை பொறுத்தளவுக்கு முழுவதுமாக மேக்ஸிமம் பார்த்தோன்னா பாறை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மலை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராக்கி மலை. மற்ற மலைகளில் பார்த்தீங்கன்னா பாறைகளோட காடுகளும் சேர்ந்து இருந்திருக்கும். பட் இந்த மலையில் பார்த்தோன்னா காடுகள் அப்படிங்கிறது கம்மி, முழுவதுமாக பாறைகளால் இருக்கக்கூடிய ஒரு கடினமான ஒரு மலைப்பகுதி தான் இந்த ராக்கி மலை. இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா மேற்கு கனடாவோட மேற்கு பகுதியிலேருந்து வடக்கு தென்மேற்கு அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ வரைக்கும் ஒரு நேர்கோட்டு லைனாக இது என்ன ஆகுதுன்னா இந்த மவுண்டைன் வந்து நீண்டு இருக்குது. அதாவது கனடா நாட்டுடைய மேற்கு பகுதியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட தென்மேற்கு லென்த்தாக போய் கடைசியில் மெக்சிகோவில் வந்து முடிகிற மாதிரி இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், British Columbia, Alps, Washington, Idaho, Montana, Wyoming, Colorado, New Mexico, கிட்டத்தட்ட இந்தந்த மாகாணங்கள் வழியாலாம் இதெல்லாம் வந்து ட்ராவல் ஆகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 55லேருந்து 80 மில்லியன் கிட்டத்தட்ட இதோட ஆயுள் காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. 55லேருந்து 80 மில்லியன்னா எத்தனை ஆண்டுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க. அவ்வளோ லென்த் இந்த மவுண்டைனுடைய காலம். ரொம்ப பழமையான ஒரு பாறையால் உருவான ஒரு கடினமான பாறையால் உருவான ஒரு மலை தான் இது. இது அமெரிக்காவுக்கு ஒரு அமெரிக்கா, அதாவது வட அமெரிக்கா கண்டத்தில் ஒரு முக்கியமான மலை. அங்கே நம்ம ஒரு ஒரு நில அமைப்பை பற்றி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மவுண்டைனை வச்சு நம்ம படிக்கிறதோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ இருக்கும். ஒவ்வொரு கான்டினென்ட்டில் ஒவ்வொரு மலை சிறப்பான ஒரு மலைகள் இருக்கும். அப்படி நம்ம வட அமெரிக்காவில் பார்த்தோன்னா இந்த rakki mountain வந்து இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்டீஸ் மலை இருக்குது. ஐரோப்பா கண்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ப்ஸ் மலை இருக்குது.
ஏசியா அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இமயமலை இருக்குது. இமயமலை மட்டும் கிடையாது, சீனாவில் இருக்கக்கூடிய மலை இந்த மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் ஆசியாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மலை அப்படின்னு பார்த்தோன்னா இமயமலை இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தோன்னா வேர்ல்டுலேயே ரொம்ப டாப்பஸ்ட்டு அண்டு ரொம்ப லாங்கஸ்ட்டு மவுண்டைன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த 4 மலைகள் தான். இந்த 4 மலைகளை பற்றி தான் நம்மளுடைய வீடியோ பதிவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வீடியோ பதிவுகளை சொல்லியிருக்கோம். இதில் நீங்கள் எந்த மலையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனாலும் நம்ம வீடியோ சேனலில் போயிட்டு நீங்கள் பாருங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.